இன்னைக்கு நம்ம ஏழாவது எழுத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். ஏழாவது எழுத்தை ஜாயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஜாயின் ரெண்டு விதமாக காமிக்கிறேன். ஒன்று மாடர்ன் ஹீப்ரு, அது இப்படி தான் எழுதுவாங்க. அடுத்தது ஏன்ஷியன் ஹீப்ரு, அதை பாருங்கள் எப்படி எழுதியிருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஏன்ஷியன் ஹீப்ரு நீங்கள் பார்க்கும்போது வயலை உழுவக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்கும். இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, அதாவது நுகம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இருக்குது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் கர்த்தர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இங்க கர்த்தர் சொல்றார், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு. அப்ப Yahoshuah மேல என்ன இருக்குது? நுகம் இருக்கிறது. நுகம்னா எந்த எழுத்தை குறிக்குது? ஜாயின். ஓகே, ஜாயினுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஆனா நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான் பார்க்க போறோம், அதுதான் நுகம். இந்த நுகத்துக்கு இன்னொரு வார்த்தை உண்டு. ஆனா அந்த வார்த்தை நம்ம இப்ப பார்க்கல. இப்ப நம்ம அந்த எழுத்தின் அடிப்படையில நம்ம பார்க்க போறோம். கர்த்தர் சொன்னா, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ Yahoshuah மேல நுகம் வைக்கப்பட்டிருக்குது. நுகம் யார் மேல வைப்பாங்க? நுகம் மாடு மேல வைப்பாங்க, காளை மேல வைப்பாங்க. ஸோ நம்ம Yahoshuah யாரு? அவர் நம்முடைய காளை, அவர் காளையா இருக்கிறார். நமக்காக ஜீவனை கொடுத்த ஒரு காளை, நமக்காக பலியான ஒரு காளை. அவர் சொல்றார், என்னுடைய நுகத்தை உங்க மேல என்ன செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ நம்ம நுகத்தை சுமப்பமானால் அப்ப நம்ம யாரு? நம்ம காளை கிடையாது, நம்ம பசுமாடு. அவர் ராஜா அப்படின்னா நம்ம ராணி, அவர் மணவாளன்னா நம்ம மணவாட்டி, அவர் காளை அப்படின்னா நம்ம பசுமாடு. ஆனா பசுமாட்டு மேல யாராவது நுகத்தை வைப்பாங்களா? யாரும் வைக்க மாட்டாங்க. ஆனா வேதத்துல 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்துல 2 பசுக்கள் மேல இந்த நுகம் வருது. 2 பசுக்களை, கருவு பசுக்களை பிடித்து அதை வண்டியில கட்டுறாங்க. வண்டியில கட்டுன பிறகு வண்டி மேல என்ன இருக்கு அப்படின்னா உடன்படிக்கையின் பெட்டி இருந்தது. மகிமையின் தேவன் அதை ஓட்டி கொண்டிருந்தார். இன்னைக்கு ரிவைவல் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கடைசி நாட்கள்ல ரிவைவல் ஒரு மனிதன் மூலமா இல்ல, அவரே அந்த ரிவைவல் என்ன செய்வார், கொண்டு வர்றார். ஆனா இந்த ரிவைவல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மறைவான ஒரு ரிவைவல். இந்த பசுமாடு அந்த உடன்படிக்கையின் பெட்டியை சுமந்து கொண்டே போச்சு.
இன்னைக்கு உடன்படிக்கையின் பெட்டியை சுமக்கக்கூடிய ஒரு பசுமாடுகள் தான் நீங்களும் நானும். அவரை சுமந்து செல்லுகிற ஒரு பசுமாடாக நம்ம காணப்படணும். சிந்திச்சு பாருங்க, இந்த நுகம் எவ்வளவு முக்கியமானது. நம்ம யாரோடு பிணைக்கப்பட்டிருக்கோம், நம்ம யாருடைய நுகத்தை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். மற்ற நம்ம யெகோஷுவாவுடைய நுகத்தை சுமக்கணும், இந்த உலகத்தின் நுகத்தை நம்ம சுமக்கக்கூடாது. பாருங்க, ஜாயின் அப்படின்னு வரும்போது அதுக்கு நுகம் என்கிற அர்த்தமும் உண்டு. பாருங்க, இன்னைக்கு நம்ம இந்த ஒரு சின்ன ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் தியானிங்க. இதில் இன்னும் நிறைய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தி தருவார். டீகோடிங்குள்ளே போகும்போது இந்த எல்லா அர்த்தங்களும் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த எழுத்தோடு நான் உங்களோடு சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.